Hello friends, welcome to my channel. இன்றைக்கி முருங்கைக்காய் போட்டு சிக்கன் குழம்பு இந்த மாதிரி தண்ணியாக எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை எடுத்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம் ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் தாளிக்க எடுத்து வச்சுருந்த கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இது கூட வாஷ் பண்ணி வச்சுருக்க 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்ததும் இது கூட எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனை மசாலாவில் நல்லா வேக விடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ குழம்புல போடுறதுக்கு தேவையான முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ முருங்கைக்காய் எல்லாத்தையும் குழம்புல சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லையே நல்லா கொதிக்க விடுங்க. முருங்கைக்காய் முக்கால் பதம் வெந்ததும் இது கூட அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இந்த குழம்பு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு நான் தண்ணியாக தான் வைப்பேன். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.